Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் பதவிக்கால சட்டத்தில் திருத்தம். தேர்தல்கள் ஆணைக்குழுவை விமர்சித்த மஹிந்தானந்த அலுத்கமகே. கொழும்பு தேசிய நூலகத்தில் திடீர் தீ விபத்து. நாற்பத்தைந்து ரயில் நிலையங்களில் குவிக்கப்பட்டுள்ள இராணுவத்தினர்கள் இறுதி எச்சரிக்கை. வடக்கு ஆளுநரால் துறைசார் திணைக்கள ஆணையாளருக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தல். வாகன இறக்குமதி தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட புதிய தகவல். ரப்பர் தோட்டத்தில் சடலமாக மீட்கப்பட்ட மாணவி எழுந்துள்ள சந்தேகம். அடையாளம் தெரியாத இருவரின் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. மகிழுந்து கவிழ்ந்து விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் தொடர்பாக அரசியலமைப்பின் இரண்டு சரத்துக்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வருடங்களின் எண்ணிக்கையை திருத்துவதற்கான அரசியலமைப்பு திருத்த சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பான பிரேரணை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நேற்று முன்வைக்கப்பட்டது. இதற்கமைய அம அரசியலமைப்பின் முப்பதாவது பிரிவின்படி ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளாகும். அதேவேளை அரசியலமைப்பின் உறுப்புரை அறுபத்தி இரண்டின் படி நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் என குறிப்பிடப்படுகின்றது. இருப்பினும் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை ஆறு ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்கும் சட்ட மூலத்திற்கு பொது வாக்கெடுப்பு தேவை என்று அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாவது பிரிவு கூறுகிறது. இந்நிலையில் இந்த இரண்டு கட்டுரைகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிக்கால வரம்பை ஐந்து ஆண்டுகளாக மாற்றியமைப்பதற்கான உரிய சட்டமூலத்தை முன்வைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானை தேசிய பட்டியல் மூலம் நியமிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு அனுமதி வழங்கியமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே விமர்சித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய அவர், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட உத்தேசித்துள்ள வேட்பாளர் எவ்வாறு தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு நியமிக்கப்பட்டார் என தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தேசிய பட்டியலில் இருந்து நியமனம் செய்யப்பட்டமை தொடர்பில் ஆணைக்குழு மௌனமாக உள்ளது. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஊக்குவிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
கொழும்பு ஏழில் அமைந்துள்ள தேசிய நூலக ஆவண வாக்கல் மத்திய நிலையத்தின் கேட்போர் கூடத்துக்கு அருகிலுள்ள அறையில் திடீர் தீப்பரவல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்து இன்று காலை பத்து மணியளவில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தேசிய நூலக ஆவண வாக்கல் மத்திய நிலையத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவரும் கட்டடத்தில் இருந்து வெளியேறியுள்ளனர். இதனையடுத்து கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் வருகை தந்து தீயை உடனே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக ரயில் நிலையங்களில் இராணுவத்தினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் பாதுகாப்பு அமைச்சினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு இணங்க இராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்படி தற்போது கண்டி, கட்டுகஸ்தோட்டை, மாத்தளை, போராதெனிய, கம்பளை, நாவலப்பிட்டி, ஹட்டன், வட்டவளை, கொட்டகலை, தலவாக்கலை, நானுஓயா, அம்பேவல, புத்தளம், சிலாபம், மாதம்பே, நாத்தாண்டிய, அளப்ப, பொல்ககவெல்ல, குருநாகல், மகவ ஆகிய ரயில் நிலையங்கள் உட்பட நாற்பத்தைந்து ரயில் நிலையங்களில் பாதுகாப்பு படையினர் மேற்கு மற்றும் மத்திய பாதுகாப்பு படை தலைமையக தளபதிகளின் கண்காணிப்பின் கீழ் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இதேவேளை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு முன்னர் பணிக்கு சமூகமளிக்காத அனைத்து ரயில் நிலைய அதிபர்களும் சேவையிலிருந்து விலகியவர்களாக கருதப்படுவார்கள் எனவும் ரயில்வே திணைக்களம் அறிவித்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் ரயில்வே சேவையை அத்தியாவசிய சேவையாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் எஸ் எஸ் முதலிகே கடிதம் ஊடாக அறிவித்துள்ளார். ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் ரயில் கட்டுப்பாட்டாளர்களால் இன்று அறிவிக்கப்பட்டுள்ள பணிப்புறக்கணிப்பை ஒட்டி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. துறைசார் திணைக்கள ஆணையாளருக்கு வடக்கு ஆளுநர் பி எஸ் எம் சால்சினால் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் சிறுவர் மற்றும் மகளிர் இல்லங்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையிலும் பிரதேச செயலாளரின் விசாரணை குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு அறிக்கைக்கு அமைவாகவும் இந்த அறிவுறுத்தல்களை வடக்கு ஆளுநர் வழங்கியுள்ளார். அதன் தொடர்ச்சியாக ஆளுநரினால் நியமிக்கப்பட்ட விசேட விசாரணை குழு மீண்டும் கள விஜயம் மேற்கொண்டு ஆளுநருக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த அறிக்கையின் பிரகாரம் சம்பந்தப்பட்ட இல்லம் ஒன்றில் கண்டறியப்பட்ட குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய எடுக்கப்பட வேண்டிய தொடர் நடவடிக்கைகள் பற்றிய அறிவுறுத்தல்கள் உரிய திணைக்களங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை வடமாகாணத்துக்குள் இயங்கும் அனைத்து சிறுவர் இல்லங்களும் உரிய ஒழுங்கு விதிகள் மற்றும் சட்ட வரையறைகளை பின்பற்றி இயங்குவதை உறுதிப்படுத்தும் விதமான அறிவுறுத்தல்களை தொடர்புடைய அமைச்சுக்கு ஆளுநர் வழங்கியுள்ளார். வாகன இறக்குமதி தடையை நீக்குவது தொடர்பான இறுதி தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இரண்டாம் வாரத்தில் எடுக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை நாடு எந்த பிரச்சினையையும் சந்திக்காத வகையில் விசேட வேலை திட்டத்தின் கீழ் வாகன இறக்குமதியை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் வாகன இறக்குமதி தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் அறிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு முதல் வாகன இறக்குமதியில் இருக்கும் தடைகளை தளர்த்தும் விருப்பத்தை ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிவித்திகல வட்டப்பட பகுதியில் உள்ள ரப்பர் தோட்டத்தில் பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மீட்கப்பட்ட இடத்திற்கு அருகாமையில் ரப்பர் மரம் வெட்டப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் பணியில் ஈடுபட்டிருந்தவர்களின் கவனக்குறைவால் மரத்தின் ஒரு பகுதி மாணவி தலையில் விழுந்திருக்கலாம் என மாணவியின் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தமது மகளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு உதவி கேட்டபோது அங்கிருந்தவர்கள் உதவவில்லை என மாணவியின் தாய் குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த மாணவியின் சடலம் மீட்கப்பட்ட இடத்திலிருந்து சில அடி தூரத்தில் மாணவியின் பாடசாலை புத்தகப்பை மற்றும் இரத்தக்கரை என்பன காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சடலத்தை பிரேத பரிசோதனைக்குட்படுத்தி நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு ரத்தினபுரி பதில் நீதவான் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் நேற்றிரவு மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கேரள ரக்மான வீதியிலுள்ள கொலோன்னா பகுதியிலுள்ளே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தேயிலை தோட்ட உரிமையாளரான அறுபத்தி மூன்று வயதுடைய நபரை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முல்லைத்தீவு துடுக்காய் பகுதியில் நேற்றைய தினம் மகிழுந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். கொல்லவிலாங்குளம் வவுனிக்குளம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடைய சின்னத்துறை வஸ்கரன் என்பவரே விபத்தில் உயிரிழந்தார். மகிழுந்தின் டயர் வெடித்ததால் சாரதியால் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு மகிழுந்து விலகியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதேவேளை மகிழுந்தில் பயணித்த மேலும் இருவர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மல்லாவி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.